கடாய் பன்னீர் மசாலாக்கான ரெசிபிஸ் வந்து நான் போன ஷார்ட்ஸ்லேயே போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே அதில் இருக்குது. ஸோ அந்த மசாலா வந்து நான் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அது கொஞ்சம் மீதி இருந்துச்சு. ஸோ அந்த கடாய் பன்னீர் ரெப்ளிகேட் பண்ணுற மாதிரி கடாய் வெஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் பண்ணியிருந்தேன். இதுக்கு வந்து நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம். நான் வந்து பீன்ஸ், கேரட், கேப்சிகம், பொட்டேட்டோ, அதுக்கப்புறம் பட்டாணி இதெல்லாம் தான் எடுத்திருந்தேன். ஃபஸ்ட்டு எண்ணெயில் வந்து எல்லா காய்கறியும் போட்டு அதுக்கப்புறம் அந்த மசாலா உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிட்டேன். காய்கறி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு திருப்பி அதே கடாயில் எண்ணெய், பட்டை, லவங்கம், வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு வதக்கி வச்சுருந்த காய்கறி, அதுக்கப்புறம் நமக்கு தேவையான மசாலாஸ் எல்லாத்தையும் போட்டு தண்ணி ஊற்றி காய்கறியை வேக வச்சுக்கலாம். இது அப்படியே கடாய் பன்னீர் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து அந்த கடாய் பன்னீர் மசாலா, கஸ்தூரி மேத்தி, கொத்தமல்லி இலை, ஃப்ரெஷ் க்ரீம் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டால் சூப்பராக நமக்கு ரெடி.